நடிகை அமலா பால் சில தினங்களுக்கு முன்னர் தான் மலையாளத்தில் நடித்துள்ள படமான லெவல் கிராஸ் என்ற படத்தின் ப்ரமோஷனுக்காக கேரளாவில் உள்ள எர்ணாகுளத்தில் உள்ள தனியார் கல்லூரிக்கு சென்றிருந்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள கருப்பு நிற ஷார்ட்ஸ் அணிந்து சென்றிருந்தார் அமலா பால். இதனை பார்த்த பலரும் படிக்கும் மாணவர்கள் இருக்கும் கல்லூரி நிகழ்ச்சிக்கு வரும் அமலா பால் இப்படியா கவர்ச்சியாக உடையணிந்து வருவது என மோசமான மற்றும் தகாத கமெண்ட்களை அள்ளி வீசினார். இதற்கு நடிகை அமலா பால் பதிலடி கொடுத்துள்ளார். தமிழ் தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருக்கும் நடிகை அமலா பால் கடந்த ஆண்டு தேசா என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தான் கர்ப்பமாக இருப்பதை அறிவித்தார். அதன் பிறகு கர்ப்பமான ஒவ்வொரு மாதத்திலும் அவர் புதியது புதியதாக போட்டோ ஷூட் மற்றும் தன்னுடைய கணவரோடு அடிக்கடி ரீல்ஸ் மற்றும் அவுட்டிங் வீடியோக்களை எடுத்து வெளியிட்டுக் கொண்டிருந்தார். அமலா பாலின் வளைகாப்பு புகைப்படங்கள் மிகப்பெரிய அளவில் வைரலானது. ஜூன் 11ஆம் தேதி இவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. மருத்துவமனையில் இருந்து அமலா பால் தங்களது குழந்தையுடன் வீட்டிற்கு வரும்போது குழந்தை மற்றும் அமலா பாலுக்கு அவருடைய கணவர் கியூட்டான வரவேற்பு அளித்திருக்கிறார். வீட்டில் பலூனால் அலங்கரித்து அமலா பாலுக்கு அவருடைய கணவர் சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கிறார். தன்னுடைய மகனுக்கு இலா என்று பெயர் வைத்துள்ளதாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார் அமலா பால். இலா என்பது யூதர்களின் மொழியான ஹிப்ரு மொழியின் பெயர். இந்த பெயருக்கு தமிழில் பரலோகம், சொர்க்கம், விண்ணுலகம் என்று கூறப்படுகிறது. பல நடிகைகள் திருமணத்திற்கு பின்னர் நடிப்பிலிருந்து விலக்கி விடுவார்கள். ஆனால் நடிகை அமலா பால் தனது பிரசவத்திற்கு பின்னரும் சினிமாவில் மிகவும் பிஸியாகவே இருக்கின்றார். நடிகை காஜல் அகர்வாலும் அவருக்கு குழந்தை பிறந்த பின்னரும் கூட நடிப்பில் பிஸியான நடிகையாக இருக்கின்றார். இந்நிலையில் நடிகை அமலா பால் சில தினங்களுக்கு முன்னர் தான் மலையாளத்தில் நடித்துள்ள படமான லெவல் கிராஸ் என்ற படத்தின் ப்ரமோஷனுக்காக கேரளாவில் உள்ள எர்ணாகுளத்தில் உள்ள தனியார் கல்லூரிக்கு சென்றிருந்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள கருப்பு நிற ஷார்ட்ஸ் அணிந்து சென்றிருந்தார் அமலா பால். இதை பார்த்த பலரும் படிக்கும் மாணவர்கள் இருக்கும் கல்லூரி நிகழ்ச்சிக்கு வரும் அமலா பால் இப்படியா கவர்ச்சியாக உடையணிந்து வருவது என மோசமாக மற்றும் தகாத கமெண்ட்களை அள்ளி வீசினார். இது தொடர்பாக தெரிந்து கொண்ட நடிகை அமலா பால் மோசமான கமெண்ட்களை செய்தவர்கள் கன்னத்தில் பலார் விட்டது போல் பிரச்சனை எனது உடையில் இல்லை, உங்களது கேமராவில் உள்ளது என பதிலடி கொடுத்து விட்டார். இது மட்டும் இல்லாமல் நான் ஷார்ட்ஸ் அணிந்து சென்றது அந்த கல்லூரி மாணவர்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தியதாக எனக்கு தெரியவில்லை எனவும் பதிலடி கொடுத்துள்ளார். நடிகை அமலா பால் இந்த பதிலடி பதிவுக்கு பலரும் அவருக்கு ஆதரவாக கமெண்ட் செய்து வருகின்றனர். நடிகையோ தனிநபரோ என்ன உடை உடுத்த வேண்டும் என்பதையோ அல்லது அவர் உடுத்தியுள்ள உடை குறித்து தகாத வகையில் கருத்து தெரிவிப்பதோ என்பது மிகவும் கீழ்த்தரமான செயல். அவரவர் உடை என்பது அவரவர் உரிமை, அதில் யாரும் தலையிடக்கூடாது என்பதை ஒரு சமூகமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் பலர் கமெண்ட் செய்து வருகின்றனர்.